விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மல்லையாபுரம் அப்படின்றதான கிராமத்தில் ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி எண்பது அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு ஐநூற்றி இருபது அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இது kay tech solar விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்களில் இந்த போர்வெல் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கிடுறோம். ஒரு நாள் தினத்தில் ஒன் ஹெச்பி ப்ராஜெக்டில் இருந்து பத்து ஹெச்பி ப்ராஜெக்ட்னா கூட ஒரே நாள் தினத்தில் விவசாய இடத்துல வேலை முடிச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். மிகவும் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்திலே வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல நம்பர் ஆஃப் பேனல் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட controller I P six five grade water proof fully க்ளோஸ்டாக அமைஞ்சிருக்கும். அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங்லாம் பண்ணியிருக்கிறோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்டாக பண்ணி கொடுக்குறோம். எங்களோட controller dry run cut off, mobile on off இது மாதிரியான ப்ரோக்ராமோட இருக்குது. அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இதில் பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா போர்வெல்லில் ட்ரை ரன் ஆகக்கூடிய நிலை தான் இன்றைய சூழ்நிலை வந்து இருக்குது. அதாவது நிலத்தடி நீர்மட்டத்தில் ஒரு ட்ரை ரன் ஆகும். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடும், நாலு மணி நேரம் ஓடுன்றதுக்கான ஈல்டு தான் போரில் இருக்குது. நம்ம பெர் டே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விவசாய இடத்துல இந்த சூரிய ஒளி வெளிச்சம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு நாளைக்கு எட்டு டு பத்து மணி நேரம் ஓட்டிக்கலாம். ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடுறதுக்கான போர் ஈல்டு இருக்கக்கூடியதான இடங்களில் ட்ரைரன் கட் ஆஃப் எல்லாமே ஆகக்கூடிய வகையில் அதுக்கான சேஃப்டி ப்ராசஸ் எல்லாமே நம்ம டிரைவில் ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆக எம்டி மோட்டார் ஓடி காயில் போகுது அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் நம்ம ப்ராஜெக்டில் இருக்காது. எங்களோட கம்பெனி தரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் டோட்டலாக ப்ராஜெக்ட் வாரண்டியும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் கொடுத்து விவசாய இடத்துல solar water pump system all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஐநூற்றி இருபது அடி ஆழத்துலேருந்து ரெண்டு ஹெச்பி சோலார் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மல்லையாபுரம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
தம்பி, இதுதான் நார்மலா இல்லை இதோட கொஞ்சம் கூடுதல்?
நன்றி, வணக்கம்.